இந்த பவுலோட வந்து லிட்டரு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டருங்க சார்.
சரி.
இதில் வந்து நூறு லிட்டர் வரைக்கும் நம்ம பால் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள வந்து ப்ராசஸ் வந்து ஓகே ஆகாது. ஏன் ஓகே ஆகாது அப்படின்னா, சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ மாடுங்களாம் பண்ண வச்சுக்கிறவங்க மாடு கொண்டு பால் ஊற்ற போகிறாங்க. அவங்க ஊற்ற போகிறது பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு முப்பத்தி அஞ்சு ரூபா தான் அவங்க விற்கிறாங்க, வாங்குறாங்க சொசைட்டியில்.
ம். ஆ.
இதே வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணோம்னாக்கா நெய், வெண்ணெய், தயிர் இதை நம்ம தனித்தனியாக ப்ராசஸ் பண்ணி விற்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு.
இப்போ ஒரு பத்து லிட்டர் பாலில் வந்து ஒரு லிட்டர் வந்து கிரீமு வருங்க. ஒரு பத்து லிட்டர் பால் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு லிட்டர் பா பால் வந்து முப்பத்தஞ்சு ரூபானா பத்து லிட்டர் முந்நூற்றம்பது ரூபா வருதுங்க.
சரி
பத்து லிட்டர் பால்லேருந்து நம்ம வந்து பச்சை பால்லேருந்து எடுக்கும்போது கிரீம் வந்து ஒரு வெண்ணெய் வந்து நம்ம எவ்வளோ எடுக்கலாம்னாக்கா ஒரு ஒரு லிட்டர்.
சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆஞ்சநேய இண்டஸ்ட்ரியில் மினி ஷட்டர் மிஷின் பார்த்துருந்தோம். ஸோ தென்னை மட்டையாக இருக்கட்டும், வாழை மரமாக இருக்கட்டும், பண்ணை கழிவுகளை எளிமையாக வந்து உரமாக்கி ஒரு மூடாக்கு போகிற அளவில் வந்து ஒரு இயந்திரத்தை நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கு நல்ல ஒரு வரவேற்பும் கிடச்சிருந்தது. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாலை மதிப்பு கூட்டுற ஒரு இயந்திரம், அதாவது க்ரீம் செப்பரேட் மிஷினை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ இது யாருக்கெல்லாம் பயன்படும், ஒரு பாலை வந்து எந்த விதத்தில் லாபகரமாக மதிப்பு கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இடத்தை பற்றியும் உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தோட இந்த வீடியோ ஆரம்பிச்சிருக்கேன்.
சார் வணக்கம். என் பேர் ஜெயபால். நம்ம கம்பெனி Sri Anjaneya industries Coimbatore மாவட்டம் Singanallur ல தாங்க இருக்குது. நம்ம ஒரு பத்து வருஷமாக விவசாய இயந்திரங்கள் கருவிகள்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தென்னமட்டையை தூளாக்குற ஷ்ரெட்டர் மிஷின் பண்ணியிருக்கிறோம், டிராக்டரில் அட்டாச் பண்ணி. அதன் பிறகு உட்சிப்பர்னு பண்ணியிருக்கிறோம். அது வந்து பெட்ரோல் இன்ஜினில் பண்ணக்கூடியது. லாஸ்ட் உங்கள் வீடியோ நீங்கள் எடுத்திருந்தீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான ஒரு பதிவு தான் போட போகிறோம். இந்த இந்த பால் உற்பத்தி, அதை எப்படி மதிப்பு கூட்டு ஒரு வியாபாரம் பண்ணுறது, எப்படி சுயதொழில் பண்ணுறது ஒரு பெண்களால் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீம் செப்பரேட்டர். அதாவது நம்ம பச்சை பாலை அப்படியே ஊற்றி அதுலேருந்து வரக்கூடிய பால் எடுத்துகிட்டு அதுலேருந்து வந்து க்ரீம் வரும். அந்த க்ரீமை வந்து நம்ம வந்து அப்படியே எடுத்துட்டுங்க ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா மறுநாள் காய்ச்சி நம்ம ரெடி பண்ணிட்டோம்னாக்கா அது நெய்யாகவே வந்து நம்மளுக்கு கிடச்சிருதுங்க. சரிங்களா? அந்த விஷயத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இது ஃபங்க்ஷன் ஆகுது, இது யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுதுங்கிற விஷயத்தையும் நம்ம தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மிஷினை பற்றியும் இந்த மிஷினோட ஃபங்க்ஷன் பற்றியும் இது யாருக்கெல்லாம் பயன்பாடாக இருக்கும், அதனுடைய எப்படி வந்து க்ரீம் வருது, எந்த அளவுக்கு இதனுடைய குவான்டிட்டி பண்ணணுங்கிற எல்லா விவரத்தையும் நம்ம சேல்ஸ் கேட்டு அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க உங்களுக்கு.
பார்த்துடலாம், அவங்ககிட்ட பேசலாமா?
பார்த்துடலாம்.
மேடம் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆஞ்சநேய இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா க்ரீம் செப்பரேட்டர் மிஷின் ரெண்டு மாடல் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
ஓகே,
ஸோ இதனுடைய ஃபங்க்ஷனை பற்றியும் இது யார் யாருக்கெல்லாம் ஏற்றதா இருக்குன்ற சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த வீடியோ முழுக்க பேசுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு மாடலை பற்றி சொல்லுங்களேன்.
பேசுவோம். ஓகேங்க சார். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் இருக்குங்க சார்.
ம்.
இதில் ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா அறுபது லிட்டருங்க சார்.
ஓகே.
இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா நூறு லிட்டரு வருங்க.
ம்.
ஓகே, இப்போ இந்த அறுபது நூறு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ
இது ப்ராசஸ் பண்ணும்போது எப்படி கண்டினியூஸாக பண்ணலாமா எப்படிங்க?
சார், ப்ராசஸ் வந்து இது அறுபது லிட்டர் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க சார்.
ம்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அறுபது லிட்டரு முழுக்க யூஸ் பண்ணின பிறகு கலட்டிட்டு திரும்ப நம்ம வாஷ் பண்ணிட்டு திரும்ப அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா திரும்ப அறுபது லிட்டர் கண்டினியூ பண்ணிக்கலாம் நம்ம.
ஓகே, இப்போ இதனுடைய பவுல் சைஸ் சொல்லுங்களேன்.
பவுல் சைஸ் பார்த்தீங்கன்னா இது பத்து லிட்டர் வரும் சார். அந்த பவுல் சைஸு
எப்படி பால் வந்து குறைய குறைய போய் ஃபில் பண்ணிக்கிற மாதிரி இருக்குமா எப்படிங்க?
குறைய குறைய நீங்கள் பாலை வந்து குறைய குறைய ஃபில் பண்ணிக்கலாம்.
ம்.
ஃபில் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ப்ராசஸ் போயிட்டு இருக்கும்.
ஓகே,
இந்த பவுலோட வந்து லிட்டரு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டருங்க சார்.
சரிங்க.
இதில் வந்து நூறு லிட்டர் வரைக்கும் நம்ம பால் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ப்ராசஸ் வந்து ஓகே ஆகாது. ஏன் ஓகே ஆகாது அப்படின்னா திரும்ப அதை கலட்டி நம்ம வெந்நீரில் வாஷ் பண்ண பிறகு திரும்ப ஃபிக்ஸ் பண்ணோம்னா திரும்ப அந்த நூறு லிட்டர் பாலை அதில் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம கண்டினியூவாக.
ஓகே மேம், இப்போ பார்த்தீங்கன்னா அறுபது லிட்டர் கெப்பாசிட்டி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நூறு லிட்டர் கெப்பாசிட்டி, ரெண்டு மாடல் சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்து மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து மாட்டு பாலோட கொள்முதல் பண்ணுற பாலோட ரேட் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்றப்போ பண்ணையாளர்களே வந்து பாலை மதிப்பு கூட்டும் போது லாபகரமாக இருக்கும் அப்படின்றப்போ இந்த மிஷினில் யாரெல்லாம் வந்து மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணால் லாபகரமாக இருக்கும், எத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் லாபம் கிடைக்குங்க?
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆ சார், சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ ப மாடுங்களாம் பண்ண வச்சுக்கிறவங்க மாடு கொண்டு பால் ஊற்ற போகிறாங்க. அவங்க ஊற்ற போகிறது பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு முப்பத்தி அஞ்சு ரூபா தான் அவங்க விற்கிறாங்க, வாங்குறாங்க சொசைட்டியில்.
ம். ஆ.
இதே வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணோம்னாக்கா நெய், வெண்ணெய், தயிர் இதை நம்ம தனித்தனியாக ப்ராசஸ் பண்ணி விற்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு லாபம் வந்து எழுபத்தி அஞ்சு ரூபாய் வரைக்கும் லாபம் பெறலாம்.
ம். எழுபத்தஞ்சு ரூபா.
ஆமாம், கண்டிப்பாக.
ம். சரி, ஓகே. இப்போ இந்த ரெண்டு மாடல் இருக்கு இல்லையா? சரி, எத்தனை மாடல் வச்சுன்னா இந்த மாடல் மிஷினை வாங்கலாங்க?
ஒரு மாடுலேருந்து பண்ண வரைக்கும் வச்சுருக்கவங்க கூட இதை வாங்கலாங்க சார்.
சரிங்க, இப்போ இதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்னு எங்களுக்கு காட்டுறீங்களா
ப்ராசஸ் பண்ணுறதை காமிக்கலாம் சார்.
மேம்? இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான மாடல் சொல்லியிருந்தீங்க, அறுபது லிட்டர் ஒன்று, நூறு லிட்டர் ஒன்றுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம எதில் வந்து நம்ம டெமோ பார்க்க போகிறோங்க?
ஆமாங்க சார். டெமோ பார்க்க போகிறது நூறு லிட்டரில் டெமோ பார்க்க போகிறோம்.
சரிங்க, இப்போ ஆன் பண்ணிடலாமா?
ஆன் பண்ணிடலாங்க சார். இப்போ நான் ஆன் பண்ண போகிறேன்.
ஓகே.
ஆன் பண்ணிட்டேன்.
ம். ஓகே, அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வந்து நம்ம என்ன வைக்கணுங்க இதில்?
இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்பீடு வைக்கணும்.
ம். எதனால?
அது ஃபுல்லாக ஸ்பீடு வச்சா தான் மில்க்கு போய் உள்ளே போய் இறங்கி செப்பரேட்டாக வெளியில் உங்களுக்கு பா பாலாக வந்து அப்புறம் க்ரீமாக வரும்.
ஓகே,
ஓகேங்களா? இப்போ நான் வந்து பால் வந்து அதில் ஊற்ற போகிறேன்.
சரிங்க.
பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி இதை வந்து ஆஃபில் வச்சுட்டு தான் பாலை ஊற்றணும்.
ஓகே.
இப்போ நான் பால் ஊற்றுறேன். சுத்தமான பசும்பால்.
ம்.
நம்ம பாக்கெட் பாலெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே,
பசும்பால் மட்டும்தான் யூஸ் பண்ணாதான் நம்மளுக்கு க்ரீம் வரும்.
சரிங்க.
இப்போ நான் ஊற்றுறேன்.
இப்போ நீங்கள் வச்சுக்கிறது எத்தனை லிட்டருங்க?
அஞ்சு லிட்டர் பாலுங்க சார்.
அஞ்சு லிட்டர். ஓகே, சரிங்க. இப்போ பால் வந்து ஊற்றிட்டீங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுங்க அடுத்து?
இதில் பால் அஞ்சு லிட்டர் பால் ஊற்றிருக்கோம்.
சரிங்க.
இதில் இப்போ ஆஃபில் இருக்குது.
ம்.
இப்போ நான் ஆன் பண்ணி விட போகிறேன்.
ஓகே.
இதுலேருந்து பால் வந்து கொழுப்பு நீக்கி வெளியில் வரப்போகுது.
ம்.
பார்க்கலாம் நம்ம.
இதில் பாருங்க, பால் வந்துட்டு இருக்கு.
ஓகே.
இதில் கொழுப்பு நீக்கின பால் தான் வந்துட்டு இருக்கு.
ம்.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா க்ரீம் வந்துடும்.
ஓ.
அது இப்போ வந்து லேட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் க்ரீம் ஒர்க் ஆகும்.
ஓ.
அதன் பிறகு தான் நம்ம வந்து க்ரீமை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னாக்கா மறுநாள் வந்து அது நெய்யை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொழுப்பு நீக்கின பால் வந்துகிட்டு இருந்தது. இதில் ஆக்சுவலி முன்ன வரலைங்க. ஏன்னா அஞ்சு நிமிஷம் ஆகும் இந்த க்ரீம் வர்றதுக்கு, அஞ்சு நிமிஷம் ஆகும்.
ம்.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் க்ரீம் வந்துருச்சு பாருங்க.
ம்.
இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க.
ம்.
இந்த க்ரீமு
ம்.
இதில் க்ரீம் ஆயிடுச்சு. இந்த க்ரீமை நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும்.
ஓகே. ம்.
ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா மறுநாள் அது காய்ச்சி காய்ச்சினா நெய் ஆயிரும்.
ஓ.
நம்ம அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சிருப்பாங்க. எப்படி வந்து பச்சை பால்லேருந்து நம்ம க்ரீம் எடுக்கிறது, க்ரீம் எடுத்த பிறகு கொழுப்பு நீக்கிய பால் எப்படி வந்திருக்கும், அதெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ண முடியும், எவ்வளவு மதிப்பு கூட்டல் பண்ண முடியுங்கிறத பார்த்துருப்பீங்க.
ஓகே.
இப்போ ஒரு பத்து லிட்டர் பாலில் வந்து ஒரு லிட்டர் வந்து க்ரீம் வருங்க. ஒரு பத்து லிட்டர் பால் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு லிட்டர் பா பால் வந்து முப்பத்தஞ்சு ரூபானா பத்து லிட்டர் முந்நூற்றம்பது ரூபா வருதுங்க.
ம். சரி.
பத்து லிட்டர் பால்லேருந்து நம்ம வந்து பச்சை பால்லேருந்து எடுக்கும்போது க்ரீம் வந்து ஒரு வெண்ணெய் வந்து நம்ம எவ்வளவு எடுக்கலாம்னாக்கா ஒரு ஒரு லிட்டர் வருங்க. ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு எழுநூற்றம்பதுலேருந்து எட்நூறுரூவாய்க்கு விற்கிது.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு மடங்கு லாபம் கிடைக்குது. மீதி இருக்கக்கூடிய இந்த பாலெல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த பாலை நம்ம வந்து காய்ச்சி வந்து ஃப்ளவர்ஸாக இது மாதிரி ரோஸ் மில்க்கு இது மாதிரி எல்லாம் போட்டுக்கலாங்க.
ஓகே.
அப்புறம் வந்து மோராக விற்றுக்கலாம். இது மாதிரி விற்கிறதுனால அதுலேருந்து ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் நம்மளுக்கு கிடைக்குங்க.
ம்.
ஸோ ஒரு ஒரு பத்து லிட்டரில் வந்து பாதி அளவுக்கு மேலே நம்ம வந்து லாபத்தை எடுக்க முடியுங்க. ஒரு மடங்குக்கு மேலே லாபத்தை எடுக்க முடியும். சரிங்களா? அப்புறம் அந்த க்ரீம்லேருந்து எடுத்ததை பார்த்தீங்கன்னா இது போல் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம மறுநாள் காய்ச்சினோம்னாக்கா இது போல் உங்களுக்கு இதாக ஜி உங்களுக்கு கிடச்சிருங்க சார்.
சரிங்க. இப்போ பச்சை பாலில் வந்து நம்ம வந்து செப்பரேட் பண்ணி பார்த்தீங்கன்னா க்ரீம் எடுத்து நம்ம நெய்யை மாற்றும் போது அந்த பியூரிட்டியோட நெய் கிடைக்குங்களா?
கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
பச்சை பால் எடுக்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து எல்லாமே நீங்கள் வந்து காய்ச்சி முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதன் பிறகு இது வந்து ஹீட் பண்ணி பெரிய ப்ராசஸாக இருக்கும்.
ஆமாம், பெரிய ப்ராசஸாக இருக்கும்.
ஹீட் பண்ணி மறுநாள் ஆட்டி அது பண்ணுறதுக்கு ஒரு வாரத்துக்கிட்ட ஆகும். அது lot of process, lot of டைமும் நம்மளுக்கு பணம் சம்பாதிக்கணும் ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது போல் மிஷினரி வந்ததுனால உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மிஷின்லாம் யாருக்கெல்லாம் பயன்படும்னா சுயதொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அதே நேரத்தில் ஒரு மாடியிலேருந்து பண்ணையாக வச்சிருக்கவங்க கூட இந்த மிஷினை வாங்கி பயன்படுத்திக்கலாம். இப்படி செய்யும்போது நம்ம ஈஸியாக எல்லா இடத்துலையும் நம்மளால் நம்ம அதிகமாக சம்பாதிக்க முடியும்.
சரிங்க. இப்போ இந்த ரெண்டு மாடல் இருக்குது, என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க இது?
இது இந்த மெ மிஷின் பார்த்தீங்கன்னா அறுபது லிட்டர் கெப்பாசிட்டி, இது வந்து நூறு லிட்டர் கெப்பாசிட்டிங்க. அது அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு, முந்நூற்றி ஐம்பது அப்படின்னு தொடர்ந்து நம்மள்ட்ட நிறையா வே வேரியண்ட் இருக்குதுங்க.
சரி.
ஸோ இன்றைக்கி ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து நிறையா மார்க்கெட்டில் வேரியேஷன் இருக்குது.
ம்.
நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். உங்களுக்கு இது வரைக்கும் யாருமே கொடுக்காத ஒரு விலை குறைவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம லான்ச்சிங் ஆஃபருங்கிறதுனால கொடுக்க போகிறோம். ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மிஷின் வேணும்னா கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் செய்து மிஷினை புக் பண்ணிக்கிறீங்க.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டலில் பார்த்தீங்கன்னா பால் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ரொம்ப நன்றிங்க சார்.
வெறுமனே பாலாக கொடுக்குறத விட நெய்யாவோ பன்னீராவோ அதுக்கப்புறம் மோர் தயிர் சொல்லிட்டு நம்ம மதிப்பு கூட்டல் பண்ணும்போது கண்டிப்பாக இரண்டு மடங்கு லாபம் வந்து பண்ணையாளருக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த க்ரீம் செப்பரேட் மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.